வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Salem GopiNath. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கட்டு சேவல் வாங்குறது எப்படின்னு நிறைய பேர் வந்து நம்ம சேனல்ல வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட்டு சேவல் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து இது சேவல்னு சொல்லலை, இது வந்து பட்டா தான். பட்டாவும் சேவலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அது எப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்க. இப்போ வந்து சேவல் நம்ம வாங்குறோம் அப்படின்னா சேவல் முதல்ல எப்படி இருக்கணும்னா நல்ல உயரம் இருக்கணும்னு நிறைய பேர் சொல்றாங்க. அப்படிலாம் இல்லை, ரொம்ப உயரமும் இருக்கக்கூடாது, ரொம்ப குட்டையாகவும் இருக்கக்கூடாது. இதுதான் விஷயம். இது பார்த்தீங்கன்னா இது நல்ல உயரமான சேவல் தான். ஆனால் வந்து இது வந்து அதிகமான உயரம் கிடையாது. சரிங்க, இது வந்து வந்து அதாவது நடுத்தரமான உயரம். ஏன் ஏன் வந்து நடுத்தரமான உயரம் தான் எடுக்கணுங்கிறோன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரமா இருக்கிற கோழிகளை நீங்களே பார்த்துருப்பீங்க. நிறைய இடத்துல கூட கோழி வந்து மேயும் போது அதிகமாக அது மேயாது. சில நேரங்களில் கால் பார்த்தீங்கன்னா இந்த முட்டி பகுதியிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே எக்ஸ் மாதிரி வளைஞ்சிக்கும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த கோழிக்கு பார்த்தீங்கன்னா பொட்டை கோழியும் சரி அணையாது, ரொம்பவும் நடக்காது. சில நாள் சில நாள் போக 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 என்ன ஆகும்னா அது வந்து பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், ஒரு சேவல் ஒரு மாதிரியா நடக்கும், இப்படி இப்படியும் ஒரு நடக்கிற மாதிரி நடக்கும். அதனால அது வந்து பொட்டையும் துரத்தாது, பொட்டையும் மிதிக்காது. அது போக போக பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த முட்டியில வந்து கால் பிரச்சனை எக்ஸ் மாதிரி ஆயிடும். எக்ஸ் மாதிரி கால் நடக்கும் போதுன்னா கோழி நடக்கிற விதமே நல்லா இருக்காது. சண்டைக்கு கண்டிப்பா ஆகாது. சண்டைக்கு கண்டிப்பா அந்த சேவல் ஆகவே ஆகாது. சரிங்களா, இதுதான் விஷயம். அதாவது நடுத்தரமான ஒரு ஹைட்லயே வந்து நீங்க சேவல் எடுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சேவல் எடுக்கும்போது ஒரு மூணு விஷயத்த பார்க்கலாம். எப்படின்னா பாத்தீங்கன்னா சேவல் பார்த்தீங்கன்னா இந்த வால் பூட்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த வால் பூட்டுக்கு மேல இந்த கையை வச்சு நம்ம பார்த்தோம்னா அதாவது ஒரு ஒரு விரல் ஒன்றரை விரல் இருக்கிற மாதிரி தான் இந்த இடத்துல இந்த மூட்டுக்கு மேல கேப் இருக்கணும் இந்த இடம். சரிங்களா, இந்த வந்து ஆசன வாய்க்கும் இதுக்கும் வந்து அவ்வளவுதான் இருக்கணும். சில கோழி இப்ப மூணு விரல் மூன்றரை விரல் கூட நல்லா ரொம்ப கீழே இறங்கின மாதிரி இருக்கும் சேவல். அதெல்லாம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கிராஸ் கோழிங்க. அது பாத்தீங்கன்னா சண்டைக்கு ஆகாது. அது வந்து சண்டைக்கு முழுக்க அது சண்டைக்கு ஆகவே ஆகாத கோழிகள் அது. சரி, மெயினா இதை பார்த்து வாங்குங்க. மெயினா பாத்தீங்கன்னா இதை பார்த்து வாங்குங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த ரெக்கை. ஏன்னா நம்ம கோழிகளுக்கு மெயின் என்னன்னா இந்த ரெக்கை தான். ரெக்கை எந்த அளவுக்கு பலமா இருக்கோ அந்த அளவுக்கு ரெக்கை வந்து கோழி வந்து நல்லா சேவல் நல்லா பறந்து அடிக்கும், நல்லா ரெக்கையில அடிக்குங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இந்த ரெக்கையை நீங்க இப்படி இழுத்து இப்படி விட்டீங்கனாலே உடனே அந்த ரெக்கை வந்து நார்மலா செட் ஆயிடணும், வேகமா வந்து செட் ஆகணும். பாருங்க, இப்ப இழுத்து விடுறேன், இப்ப செட் ஆயிடுச்சு. சில கோழிகள் பாருங்க, இழுத்து விட்டீங்கன்னா அது அப்படியே ரெக்கை ஒரு இதா இறங்குன மாதிரியும் அதே ஸ்லோவா தான் வந்து அந்த ரெக்கை வந்து இறங்கும். அப்படி இறங்குற கோழிகள் வந்து நம்ம கட்டுக்கு சுத்தமா ஆகாத கோழிகள். இந்த மாதிரி ரெக்கை எடுத்தோம் இழுத்தோம்னா அப்படியே சருன்னு வந்து உக்காந்துக்கணும். சரிங்களா, இது ஒரு விஷயம். அப்புறம் பாத்தீங்கன்னா சேவலோட உடம்பு வாக்கு பாத்தீங்கன்னா நல்லா நேராகவும் நல்லா வாட்ட சாட்டமாகவும் இருக்கணும். இதே சேவல் இப்படி குமிஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா அது கிராஸ் கோழிகளுக்கு வந்து கண்டிப்பாக அது கிராஸ் கோழிகள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கோழிகள் நிற்கிற ஸ்டைலை பார்த்தாலே அது கிராஸ் கோழிகளா இல்லை வந்து கட்டு சேவல்களா பார்க்கலாம். இந்த மூணு விஷயங்கள், அதாவது ஒன்று ஆசன வாய் கீழே இந்த ஒன்றரை விரல் ரெக்கையை எடுத்து பார்க்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சேவலோட நிற்கிற ஸ்டைலை பார்க்கணும். சரிங்களா? எல்லா சேவலுமே இப்படி ஸ்டைலாக நிற்காது. கிராஸ் கோழி நாட்டுக்கோழிகள்லாம் பாருங்க, இப்படி உடம்பு தான், உடம்பு இப்படி தான் இருக்கும். புரியுதுங்களா? இதுக்கும் நம்ம கட்டுக்கோழிகளுக்கும் இருக்கிற ஸ்டைலும் இதுதான் வித்தியாசம். இதை பார்த்து வாங்கினாலே நீங்கள் வந்து கோழி வந்து நல்லா சிறப்பாக வாங்கிக்கலாம். இதுதான் நம்ம கட்டு சேவலை பார்த்து வாங்கக்கூடிய ஒரு ஐடியா. இதுதான். இது வந்து எனக்கு தெரியும், என்னுடைய அனுபவத்தில் நான் சொன்ன ஐடியா. இதையும் சிலர் வந்து குறை சொல்லலாம், சரிங்களா? அதுக்கு நம்ம வந்து கமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இது நான் சொன்ன கருத்து ஓகேங்கிறவங்க அதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? நன்றி.